வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினமாக ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. உலகெங்கும் காணாமல் போன பல்லாயிரக்கணக்கானோர் மற்றும் அவர்கள் பற்றிய தகவல்களுக்காக காத்துக் கொண்டிருக்கும் அவர்களது உறவினர்களின் துயரம் குறித்து கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த தினம் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு இன்று வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கு மற்றும் கிழக்கில் பதிவான பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட காணாமல் போனோர் குறித்த முறைப்பாடுகள் மீண்டும் தொடங்கப்படும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷ நாணயக்காரா தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கு எதிராக அடுத்த மாதம் எட்டாம் தேதி முன்வைக்கப்படவுள்ள ஜெனீவா தீர்மானங்களுக்கு எதிராக இலங்கை தழுவிய அளவில் பொது கையொப்ப சேகரிப்பு பிரச்சாரத்தை தொடங்க இரண்டாம் தலைமுறை போர்வீரர் பெருஞ்சுவர் இயக்கம் முடிவெடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதகுழியில் நேற்றைய அகழ்வின் போது புதிதாக பத்து எலும்புக்கூடுகள் காணப்பட்டுள்ளன. இதன் மூலம் செம்மணி மனித புதகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்பு தொகுதிகளின் எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. கருணா பிள்ளையான் குழு முக்கியஸ்தர் இனிய பாரதியின் மற்றொரு சகாவின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் நேற்று மதியம் முதல் அம்பாறை மாவட்ட திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்புலுவில் மயானத்தை அண்டிய பகுதிகளில் மீண்டும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இரண்டாம் நாளில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பதினொரு மாதங்களுக்கு பிறகு கொழும்பு நுகர்வோர் விலை குறியீட்டை அடிப்படையாக கொண்ட பணவீக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் மீண்டும் அதிகரித்துள்ளது. முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு காணி விடயம் தொடர்பாக இலங்கை விமானப்படையினர் விடுத்த கோரிக்கைக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். நேரடி ஒப்பந்தத்தின் கீழ் எண்ணெய் வாங்குவதற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தற்போது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பெட்ரோலிய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதான தகவல்கள் வெளிவந்துள்ளன. இலங்கையின் எரிபொருள் சந்தையில் நுழைந்த ஆஸ்திரேலிய எரிபொருள் நிறுவனமான யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் இலங்கையிலிருந்து முழுமையாக விலகியுள்ளது. இது இந்த துறையை பன்முகப்படுத்துவதற்கான இலங்கையின் திட்டத்துக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா, அனுராதபுரம், மகியங்கனை மற்றும் கதிர்காமம் போன்ற பகுதிகளில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் மற்றும் அமைச்சர்களின் உத்தியோர்வ இல்லங்களை சுற்றுலா விடுதிகளாக அபிவிருத்தி செய்வதில் முதலீடு செய்யுமாறு வர்த்தகர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கிறார்.
கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டுக்கு முந்தைய விவாதம் நேற்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. அரசியலமைப்புடனான சர்வாதிகாரம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் எதிர்க்கட்சிகளின் ஆட்சியில் அரசியலமைப்பு எவ்வாறு செயற்படுத்தப்பட்டது, குடும்ப ஆட்சி நிர்வாகம் பற்றி நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள், ஊழல் மோசடிக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அச்சத்தால் எதிர்க்கட்சியினர் அனைவரும் தற்போது ஒன்றிணைந்திருப்பதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்தமை அரசியல் பழிவாங்கல் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி தீகாம்பரம் தெரிவிக்கிறார். விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித செனரட்னாவும் மற்றும் அத்துரலிய ரட்ன தேரரையும் கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலைக்கும் புதிய மகசின் சிறைச்சாலைக்கும் அனுப்பியுள்ளதாக சிறைச்சாலைகளின் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கிறார். பிரபல பாடகர் தமித் அசங்க வெள்ளவாய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குடும்ப தகராறு தொடர்பாக வழங்கப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினர்களில் ஒருவரான பக்கோ சமனின் மனைவி மற்றும் மகள் நேற்று மாலை கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு சென்றபோது குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுடன் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கெகல் பத்ர பத்மவை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் குழு ஒன்று நேற்று இந்தோனேஷியா சென்றிருக்கிறது. அதன்படி அவர்கள் நாளை இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள் என்ற தகவல்கள் வந்திருக்கின்றன. திருகோணமலை சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தங்கநகர் பகுதியில் காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி இரண்டு பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்திருப்பதாக சேருநுவர போலீசார் தெரிவித்தார்கள். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. காலியில் கரபதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அழுகொட்டுவ பிரத்தில் கணவனின் கத்திக்குத்துக்கு இலக்காகி மனைவி உயிரிழந்து போனார். தெஹிவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை வீதியில் ஒருவரின் கழுத்தை நெரித்து கொலை செய்த குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அம்பலாந்தோட்டை பகுதிக்கு சுற்றுலா சென்ற பத்தொன்பது வயதுடைய எகிப்து பெண்ணை அம்பலாந்தோட்டை பேருந்து நிலையம் அருகே பாலியல் வன்கொடுமை செய்த ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். கொழும்பு மாளிகாவத்தை காவல் பிரிவில் மூன்று தசம் ஒன்பது ஒன்பது கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் பெண்ணொருவர் மாளிகாவத்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொழும்பில் உள்ள பெய்ரா ஏரியின் நீரின் தரம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்பை மேம்படுத்தும் நோக்கில் சூரிய சக்தியில் இயங்கும் மின்சார படகுகளை பயன்படுத்தி கழிவுகளை அகற்றும் முன்னோடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மலையகத்தின் தந்தை என்று போற்றப்படும் அமரர் சௌமியமூர்த்தி தொண்டமானின் நூற்றி பன்னெண்டாவது ஜனன தினம் இன்றாகும். கொழும்பு செட்டியார் தெருவில் இன்று ஒரு கிராம் தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு ரூபாவுக்கும் ஒரு பவுண்ட் தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி முன்னூறு ரூபாவுக்கும் விற்கப்படுகிறது.
இந்திய செய்திகளில் பீகாரில் சுமார் மூன்று லட்சம் வாக்காளர்களின் குடியுரிமையில் சந்தேகம் இருப்பதாக அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்ற பெயரில் பீகாருக்கு நேர்ந்த நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரின் தாய் குறித்து ராகுலின் வாக்குரிமை பயணத்தில் அவதூறாக பேசப்பட்டதற்கு அவர் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியிருக்கிறார். வழக்கறிஞர்கள் சங்கங்களில் பதிவு செய்துள்ள பெண் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் பணியிடங்களில் பாலியல் தொல்லைகளிலிருந்து பாதுகாப்பு தடை மற்றும் மறுவாழ்வுக்கான போஸ்ட் சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்றை நடைமுறைப்படுத்த கோரி தாக்கல் செய்த மனு மீது பதிலளிக்குமாறு மத்திய அரசு மற்றும் இந்திய வழக்கறிஞர் கவுன்சில் ஆகியவற்றுக்கு நோட்டீஸ் பிறப்பித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை பணமாக மாற்றித் தரும் மையமாக இந்தியா செயல்படுவதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவோரா குற்றம் சாட்டியிருக்கிறார். அமெரிக்கா இந்தியா மீது விதித்திருக்கும் ஐம்பது சதவீத வரி என்பது யானையை எளிதாக்குவது போலத்தான், அது நகைச்சுவையாக இருக்குமே தவிர அச்சுறுத்தலாக இருக்காதென்று அமெரிக்க பொருளாதார நிபுணரான ரிச்சார்ட் வோல்ஃப் பகிரங்கமாக கூறியிருக்கிறார். நடப்பு நிதியாண்டின் ஜூலை மாத இறுதியில் மத்திய அரசின் செலவுக்கும் வருவாய்க்கு இடையிலான வித்தியாசமான நிதி பற்றாக்குறை ஆண்டிலக்கில் முப்பது சதவீதத்தை நெருங்கியிருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏழாண்டுகள் கழித்து ஜப்பானுக்கு இரண்டு நாள் அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டுள்ளார். இரு நாடுகளுக்கு இடையிலான வருடாந்த மாநாட்டில் முதல் முறையாக மோடி கலந்து கொண்டார். உலக பொருளாதார நடைமுறையில் ஸ்திரத்தன்மையை கொண்டுவர இந்தியாவும் சீனாவும் இணைந்து பணியாற்றுவது முக்கியம் என்று பிரதமர் நரேந்திர மோடி ஜப்பானில் வைத்து வலியுறுத்தியிருக்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் டிசம்பரில் இந்தியாவுக்கு அதிகாரத்துவ பயணம் மேற்கொள்வார் என்ற தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. ஏற்றுமதியை அதிகரிக்க மத்திய அரசு விரைவில் பல்வேறு புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் டிக்டாக் செயலி மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக இந்தியாவில் டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. டெல்லியில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் உதவியாளர்களுக்கு தங்கும் வசதி ஏற்படுத்தி தரும் வகையில் விஸ்டம் கிரி திட்டத்தை டெல்லி அரசு அடுத்த மாதம் தொடங்க உள்ளதாக அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். ஜம்மு காஷ்மீரின் ராம்பனில் இன்று ஏற்பட்ட மேக வெடிப்பில் பதினோரு பேர் உயிரிழந்தார்கள், ஐந்து பேர் மாயமாகியுள்ளார்கள். கடந்த ஜூன் காலாண்டின் இருசக்கர வாகன விற்பனையில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு அறுநூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாவுக்கும், கிராமுக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபாவுக்கும் விற்பனையாகிறது.
உலகச் செய்திகளில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த பெரும்பான்மையான வரிகள் சட்டவிரோதமானவை என்று அந்த நாட்டு மேல் முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதற்கு ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். கீவ் நகரில் நடந்த தாக்குதலில் குறைந்தது இருபத்தி மூன்று பேர் இறந்தார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். தாய்லாந்தின் தற்காலிக பிரதமர் விரைவில் புதிய பிரதமரை கட்சி நியமிக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். காசாவில் இருபத்தி இரண்டு மாதங்களாக நடைபெற்று வரும் போரில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூவாயிரத்தை கடந்திருக்கிறது. காசாவின் மிகப்பெரிய நகரமான காசா சிட்டியை இஸ்ரேல் நேற்று போர் மண்டலமாக அறிவித்திருக்கிறது. இஸ்ரேலுடனான வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகள் அனைத்தையும் துண்டிப்பதாக துருக்கி அரசு அறிவித்திருக்கிறது. அமெரிக்க முன்னாள் துணை அதிபர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸுக்கு வழங்கப்பட்ட ரகசிய சேவையின் பாதுகாப்பை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரத்து செய்துள்ளதாக வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். வியட்நாம் கிட்டத்தட்ட பதினாலாயிரம் சிறை கைதிகளை முன்கூட்டியே விடுவிக்க இருக்கிறது. அவர்களில் பதினெட்டு நாடுகளைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வெளிநாட்டினரும் அடங்குகின்றார்கள். நாட்டின் தேசிய தின கொண்டாட்டங்களின் ஒரு அங்கமாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவின் மக்காசார் நகரில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் நகரமன்ற கட்டடத்துக்கு தீ வைத்தார்கள். அதில் குறைந்தது மூன்று பேர் இறந்தது தெரிய வந்துள்ளது. கென்யாவில் சுற்றுப்பயணியொருவர் யானையின் தும்பிக்கையினுள் மதுவை ஊற்றும் காணொளி மக்களிடையே கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நியூசிலாந்தில் ஜோடி தேடும் நடவடிக்கை தீவிரமாகியுள்ளது. மனிதர்களுக்கல்ல, ஒரு அரிய வகை நத்தைக்கு ஜோடி தேடப்படுகிறது. வாட்ஸ்அப் செயலியில் நேற்று இணைய ஊடுருவல் நடந்திருக்கிறது. குறிப்பாக ஆப்பிள் நிறுவனத்தின் பொருட்களை பயன்படுத்துவோர் பாதிக்கப்பட்டதாக வாட்ஸ்அப் தெரிவித்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் கஜகஸ்தானில் நடைபெற்ற பதினாறாவது ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் டிராப் பிரிவில் பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளார்கள். முதல் முறையாக டெக் மகேந்திரா மற்றும் ஃபிடே குளோபல் செஸ் லீக் தொடர் வருகின்ற செப்டம்பர் பன்னிரண்டில் தொடங்கி நடைபெறுகிறது. முதன்முறையாக இந்த தொடர் இந்தியாவில் நடத்தப்பட இருக்கிறது. சிம்பாப்வேக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட்டில் இலங்கை ஏழு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றது. நடப்பாண்டின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் போட்டியான யுஎஸ் ஓபனில் முன்னணி வீராங்கனைகளான போலந்தின் ஈகா சிவியடெக், அமெரிக்காவின் கோகோ காப் ஆகியோர் மூன்றாவது சுற்றுக்கு நேற்று முன்னேறினார்கள். லியனல் மெஸ்ஸி தனது சொந்த மண்ணில் கடைசியாக அர்ஜென்டினாவின் தேசிய உடை அணிந்து விளையாட இருக்கிறார்.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று ரூபாய் ஐந்து சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி மூன்று ரூபாய் ஐந்து சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இரண்டு ரூபாய் பதினோரு சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி எட்டு ரூபாய் இருபது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பத்து ரூபாய் இருபது சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் நானூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி பத்தொன்பது ரூபாய் ஆறு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி பத்தொன்பது ரூபாய் எழுபத்தி ரெண்டு சதம், இந்திய பெறுமதியில் அறுபத்தி நாலு ரூபாய் பதினைந்து சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.